வணக்கம், இது SMS Hindu matrimony. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வரன் செட்டியார் caste ஐ சேர்ந்தவங்க. இவங்க பெயர் சி ராஜேந்திரன். இவங்க ப்ரொஃபைல் ஐடி கொடுத்துருக்கோம். 1977இல் பிறந்திருக்காங்க. ரிஷப ராசி, ரோகிணி நட்சத்திரம். இவங்க பிஏ படிச்சிருக்காங்க. திருப்பூரில் த்ரெட் வைண்டிங் ஒர்க்ஸில் ஒர்க் பண்ணுறாங்க. மாதம் 20,000 சம்பளம் வாங்குறாங்க. சொந்த ஊர் இவங்களுக்கு மதுரை. இவங்களுக்கு மதுரையில் சொந்த இடம் உண்டு. இவங்களோட எதிர்பார்ப்பு, பொண்ணு குறைவான படிப்பாக இருந்தாலும் ஓகே, 5 வயது வித்தியாசத்தில் எனி பிளேஸ் ஓகேன்னு சொல்கிறாங்க. இவங்களுக்கு எனி caste ஓகே. இவங்களுக்கு முதல் திருமணம், இரண்டாவது திருமணம் குழந்தை இல்லாத வரன் ஓகேன்னு சொல்கிறாங்க. இவங்களுக்கு பொருத்தமான வரன் இருந்தால் தொடர்பு கொள்வதற்கு இவங்க காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். 8056840080. நன்றி.
உங்கள் வாழ்க்கை துணையை எளிதாக தேட SMS Hindu matrimony. மேலும் விவரங்களுக்கு 9600114428 அணுகவும் www.smshindumatrimony.com.